மருதமலை முருகன் கோவிலை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மருதமலை முருகன் கோவில் ஏழாம் படை வீடு. கோவை மாவட்டத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை அப்படிங்கிற மலை மேலே தான் இந்த கோயில் வந்து இருக்குது. இங்கே முதன்மை கடவுள் வந்து முருகன். இங்கே சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னும் தண்டாயுதபாணி அப்படின்னும் மருதாச்சல மூர்த்தி அப்படின்னும் சொல்லலாம். இந்த கோயிலில் கீழே இருந்து நம்ம மலை மேலே ஏறுறதுக்கு படிக்கட்டு வழியாகவும் போகலாம். எட்நூற்றி முப்பத்தி ஏழு படிக்கட்டுகள் வந்து இருக்குது. மருதமலை அடிவாரத்தில் பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கு. அடிவாரத்தில் நம்ம படிக்கட்டு மூலமாக ஏறும்போது முன்னாடியே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தாந்தோன்றி விநாயகர் அப்படிங்கிற ஒரு சிறிய கோவில் இருக்குது. அதை நம்ம வணங்கிட்டு நம்ம மேலே ஏறலாம். ஃபஸ்ட்டு ஆதிமூலஸ்தானத்தில் முருகனும் வள்ளி தெய்வானையோட சுயம்பு வடிவில் இருக்கார். அதுக்கப்புறம் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலும் இருக்குது. இங்கே கோயிலில் வழிபாடு நேரம் காலை ஐந்து முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. சிறப்பு தரிசனத்துக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்.